Welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான டேஸ்டியான கிராமத்து முறையில் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. அதுக்கு நான் ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்களான்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நான் கத்திரிக்காயை எடுத்து நல்லா அரிஞ்சிட்டு தண்ணியில் வந்து ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் வந்து நான் சேர்க்க கிடையாது. இப்போ இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நம்ம கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்காக நான் மண் சட்டி வந்து வச்சுக்கிட்டேன். மண் சட்டி நல்லா காஞ்சி வரட்டுங்க. இப்போ நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு குழி இரண்டு அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா வந்து காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம் பாருங்கள். இப்போ கடுகு வந்து நல்லா வெடிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்து விட்டுக்கலாம். ரெண்டு இனுக்கு பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு முறை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம இது போல நம்ம பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா நல்லா பெரட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இதுவுமே வந்து இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கத்திரிக்காயோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு இந்த பச்சை வாடெல்லாம் போட்டோம். இடையிடையே வந்து நம்ம கலரி கொடுத்துக்கலாம். மூடி போட்டு விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருக்க மசாலாவும் நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த கத்திரிக்காயோட இந்த மசாலா வந்து நல்லா வந்து கலந்து வரணும். இப்போ நான் இன்னைக்கு மொச்சக்கொட்டை வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க. நைட்டே வந்து நான் ஊற போட்டு வச்சிட்டேன். நாலு விசில் விட்டு நல்லா வந்து பாருங்கள், இது போல் நல்லா வந்து வெந்து வரணும். அந்த தண்ணியோடவே நான் அப்படியே சேர்த்து விட்டுறேன். இப்போ பாருங்கள், மிக்சி சாரை அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்து விட்டுக்கிறேன்.
சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இது கூட நம்ம கருவாடும் சேர்க்க போகிறோம். கருவாடுலேயுமே எப்பவுமே உப்பு இருக்கும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கினேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. சப்போஸ் நம்ம குறைவாக இருந்ததுன்னா பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு கத்திரிக்காய் வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கருவாடை வந்து நல்லா வறுத்துட்டு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். எப்பவுமே வறுத்துட்டு கருவாடை சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை திப்பிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த புளி கரைசலை வந்து திப்பிகள் இல்லாமல் சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. புளி சேர்த்தன பிறகு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சு வரட்டுங்க. மூடி போட்டு விட்டுக்கலாம். புளி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கத்திரிக்காய் நல்லாவும் வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாங்க. நம்ம சேர்த்துருக்க அந்த கருவாடு, அந்த கத்திரிக்காய் அது எல்லாமே வந்து அந்த வாசத்தோடு இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லாவும் செட் ஆகிட்டு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் அவரை, அதாவது மொச்சக்கொட்டைன்றது கிடையாதுங்க. நீங்கள் வேர்க்கடலை சேர்த்து கூட செய்து எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சுட சுட சாதத்தோட, அப்படி இல்லைன்னா கேழ்வரகு களியோட நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த கிராமத்து சுவையில் செய்யக்கூடிய இந்த கருவாட்டு குழம்பு ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.